வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று மூணாம் பிறை. ஆமாங்க, புரட்டாசி மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறையை பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோய்கள் தீரும், ஆயுசு கூடும், செல்வம் வளரும், இதெல்லாம் நடக்குங்க. அதனால் மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது ரொம்ப குடும்பத்துக்கு உகந்ததுங்க. சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை பிரதமை திதி, அதன் பிறகு துதிவிய திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை சித்திரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை பவகரணம், அதன் பிறகு இன்று மாலை மூன்று மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை பாலவ கரணம், அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை பூரட்டாதி நட்சத்திரமும், பிறகு அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க.
அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மாமூலாக நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சீங்களோ செய்த பணிகளை அவ்வண்ணமே செய்தபடியே தொடரலாம். அதில் எந்த விதமான தடையோ ப பகையோ வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை மேலை நாடுகள்லையும் குறிப்பாக Malaysia, Singapore, Thailand, Indonesia, Ilangai, Nepalam ஆகிய நாடுகளில் டிரான்ஸ்லேஷன் செய்து பார்க்குறாங்க, மொழி மாற்றம் செஞ்சு பார்க்குறாங்க. மனதுக்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். என்ன ஒன்று, சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆனால் நம்மளுடைய ஜோதிட சேனலான இந்த தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை நிறைய அன்பர்கள் பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அந்த யூடியூப் நிறுவனம் வந்து நாற்பத்தி ஐயாயிரம் பேருக்கு காட்டுதுங்க. ஆனால் பார்க்குறது என்னமோ ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேருக்குள்ளே தான் பார்க்குறாங்க. அதுலேயும் லைக் பண்ணுறவங்கன்னு பார்த்தா ஒரு இருபது பேர் அல்லது இருபத்தஞ்சி பேருக்குள்ளே தான் இருக்காங்க. அது ஏன்னு தான் எனக்கு தெரியல. பரவாயில்ல, ஊதுற சங்க நம்ம ஊதிக்கிட்டே இருப்போம், விடிகிறப்ப விடிட்டு. சரிங்களா? அதனால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க பரவாயில்ல, பார்க்கட்டும். ஏதோ நம்மளுடைய கருத்துக்கள் ஆங்காங்கே தெரிஞ்சவங்க நல்லது தான், தெரியட்டும், வளரட்டும். வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தனபாக்கியம் சேரக்கூடிய நாளாகவும் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்றைய நாளில் பண வரவு அமையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நிச்சயமாக பண வரவுக்கான வழிகள் உங்களுக்கு தெரிய வரும். செலவினங்கள் குறைவு, வரவு அதிகம். இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் மனதுக்கு இனிய சம்பவங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு நடைபெறும். தொலைதூர செய்திகள் காதுக்கு இனிமையாக செய்தியாக இருக்கும், நல்ல விதமாக இருக்கும். அதனால் இன்று நாள் முழுவதும் மேஷராசி அன்பர்களுக்கு சந்தோஷம் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய நாளாகவும், பழைய நண்பர்களை பார்க்கக்கூடிய நாளாகவும், புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நண்பர்களால் உதவி நடக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க.
சரிங்களா? உங்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நட்பு, உங்களுடைய நட்பு விரிய விரி விரிவடையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நன்மைகள் எதுவும் நடைபெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குங்க. ஆக நண்பர்களால் உங்களுக்கு சகாயம் மொழிய பகை இல்லை. இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்கள் என்னடா இது எப்படி பண்ணுறது, ஏது பண்ணுறது, நம்ம ஆரம்பித்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது இன்னும் குழம்பி போய் ஒரு மனது தெளிவற்ற நிலையில் இருந்த, நேற்று வரை தெளிவற்ற நிலையில் இருந்த நீங்கள் இன்னைக்கு வந்து அதை சரி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மனசாந்தி அந்த தன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வருவாய், அப்பா இதுனாச்சும் வந்ததே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்கள் ஆழ்மனத்திலே தெரியும். அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மனதில் ஒரு கலக்கம் நீங்கிய நாளாக, சுபம் நிகழ்ச்சி நீங்கள் நினைத்திருந்த சம்பவங்கள் இனிதாக நிறைவுற்றது என்ற ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு திருப்தி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இனம் தெரியாத பயம் மனதிலே ஆட்கொண்டிருக்குங்க. அது நடக்கா என்ன பண்ணுறது, இது நடந்தால் என்ன பண்ணுறது, எதுவும் நடந்தால் என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலையே, என்ன இப்படிலாம் நடக்குதே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த வருத்தங்கள் சரிவடைகிறதுக்கு இன்று மதியம் ரெண்டு மணிக்கு பிறகு அந்த வருத்தங்கள் மாறும். ஆக இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பகல் பொழுது ரெண்டு மணி வரலையும் மனதில் ஒரு குழப்பம், நடுக்கம், தயக்கம் இதெல்லாம் இருக்கும். ரெண்டு மணிக்கு பிறகு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் முடியும், எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு மன தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாகவும் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தொலைதூர செய்தியோ தொலைதூர உறவினர்களோ வருகை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சிலருக்கு சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் மன சந்தோஷம் அடைகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. யாருக்கு? இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்குங்கிற கதையா இன்றைய நாளில் நீங்கள் புதுசாக எது ஆரம்பித்தாலும் அது சிறப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. குழந்தைகளின் சந்தோஷம் உங்களுக்கு இன்னைக்கு தெரிய வரும். குழந்தைகளால் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இது இன்னார் குழந்தையா அப்படின்னு கேட்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆக இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சிம்மராசி அன்பர்கள் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி மீது வெற்றி வந்து சேரப்போகுதுங்க. என்னங்க நீங்களும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒன்றும் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க, அதுவும் என் காதில் விழுது. இரண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்திலே வெற்றி இன்னைக்கு சந்திர பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து நீங்க நினைத்தது நினைத்த மாத்திரமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அது தட்டி போகுதுன்னா அதில் காரணங்கள் சில பல இருக்கலாம். கோச்சார் ரீதியாக நம்ம பார்க்குறோம், ஜாதக ரீதியாக பார்த்தா தான் பலன்கள் முழுமையடையும். சரிங்களா? அதனால் இது வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி அல்லது முப்பது சதவீதத்துக்குள்ளே தான் இதில் எல்லாருக்குமே ஃபேவராக அமையும். அதனால் ராசி பலனில் அவ்வளோதான் கணிக்க முடியும். சுய ஜாதக அடிப்படையில் தான் எல்லாமே பார்க்க முடியுங்க. சரி, இன்னைக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு நினைத்த காரியத்தில் நினைத்தபடி வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மன சந்தோஷம் அடைவதற்கான இந்த கன்னிராசி என்பதற்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பண வருவாய் அதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கிடைக்கும் என்று நினைத்தது இன்னைக்கு கிடைக்கிற கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாங்க, நம்பி இருந்தேன் வரல, நம்பினது கெட்டு போச்சு அப்படின்னு நீங்கள் புலம்பக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் இருக்கிறத ஜாக்கிரதை, எச்சரிக்கை, கைப்பொருளை விரயம் பண்ணாதீங்க. அதுதான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லலாம். அவங்க கொடுப்பாங்கன்னு நினச்சி இவன்கிட்ட கொடுத்தேன் இவனும் போயிட்டான்னு சொல்லக்கூடாது. அது மாதிரி தான் இன்றைய நாள் உங்களுக்கு. அரசனை நம்பி புருஷனை விட்டாங்கம்பாங்கல்ல கிராமப்புறத்தில், அது மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வரும் என்று நினைத்து கொண்டு இருப்பதை விட்டு விட்டு சிரமப்படக்கூடிய அவஸ்தைப்படக்கூடிய ஆட்கள் தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். அதனால் எச்சரிக்கை அவசியம் தேவை. ஒன்றாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருந்தும் மன சஞ்சலம், ஒரு தெளிவற்ற நிலை, முடிவு எடுக்க முடியாத நிலை, அதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் ஓய்வு பெற வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். உடல் ஓய்வு இல்லைன்னா மனசான் மன திருப்தி இருக்காது. மனதிலே ஒரு கலக்கம், பயக்கம், ஒரு தடுமாற்றம் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. விருட்சக ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே விஷயத்தில் கெட்டியாரவங்களாக இருப்பாங்க. அப்படி இருந்தும் இன்றைக்கி அவங்களுக்கு சிறு தடங்கள், ஒரு ஓய்வு தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரன் மறைவதனால் உங்களுக்கு அந்த ஓய்வு எடுத்தீங்கன்னா மறுபடியும் ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. ஆமாம். தனுசு ராசி.
தனுசு ராசி அன்பர்களுக்கு நலம் பெற வேண்டிய நாளுங்க இன்னைக்கு. உடல் நலம், மன நலம், இது ரெண்டு நம் நலம் பெற நாளாக நாள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையும் உங்களுக்கு வெளிவட்டாரத்திலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய நாளாகவும் மன சஞ்சலங்கள் போகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடைபெறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. மொத்தத்தில் பதினோராம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் மன மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லை தனுசு ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை அவசியம் தேவைப்படக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். அமைதியாக இருந்தால் சாந்தம் சௌக்கியம் லேதுன்னு ஒரு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைய நாள் நீங்கள் அமைதியை கடைபிடிச்சிங்கன்னா நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்பது மாதிரி இருக்கும். ஆக கொஞ்சம் அர்ஜென்ட் பட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே தலைகீழ மாறிடும். அதனால் இன்றைய நாள் பத்தாம் இடத்திலே தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் தொழில் ரீதியாக பெரிய முதலீடுகள் இன்னைக்கு சேர்க்க வேண்டாம். புதிய பர்ச்சேஸ் பண்ணுறதும் இன்னைக்கு தள்ளி வைங்க. மனம் ஒரு தெளிவற்ற நிலையில் காணப்படுது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் முடிந்த வரலையும் மன அமைதிக்கான வழி அருகில் உள்ள விநாயக பகவானை தரிசனம் செய்துவிட்டு செல்வது உத்தமம். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் ஒரு சலனம் ஏற்படக்கூடிய நாளாகவும் ஒரு எண்ணத்திலே ஒரு திருப்பு முனை ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஏழரை நடந்தும் உங்களுக்கு இப்படிலாம் நடக்குதுன்னா இதுக்கு காரணம் என்ன? ஆசை. மனிதனுக்கு ஆசை தான் துன்பத்துக்கு காரணம்னு கௌதம புத்தர் சொன்னார். அது மாதிரி தான் அதிக ஆசை ஆபத்தில் கொண்டு விட்டுடுச்சு. அதனால் இந்த கும்பராசி அன்பர்கள் மன சஞ்சலம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இன்று மதியம் இரண்டு மணி வரலையும் மன சஞ்சலம் போக்குவரத்துலாம் இருக்கும். அப்புறம் அது நிலைமை சரியாயிடும். ஆமாங்க. அதனால் ம எது செய்கிறதுனாலும் மதியம் ரெண்டு மணிக்கு பிறகு செய்யுங்க, நன்மையில் முடியும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு முடிவு எடுத்தாலும் திருமுடிவாக எடுத்தேன்னு ஒரு கதை உண்டு. அது மாதிரி இன்றைய நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட முடிவு என்றும் உங்களுக்கு வருவாய் தரக்கூடிய முடிவாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளின் சிறப்பு உங்களுக்கு வருவாய் வருவாய் வருவாய். ஆமாங்க, பண வருவாய் உண்டு, பொருள் சேர்க்கை நடக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் சந்திராஷ்டமம் இருந்தால் கூட பண வரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு நிச்சயமாக வரும். ஆமாங்க.
ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.